காமிதியா பெண் வந்து சொல்ற, யார சொல்லலாம், விபச்சாரம் செய்துவிட்டு. உலகத்தில் எந்த நீதிமன்றத்திலும் குற்றவாளிகளை பிடித்து வாங்க என்பார்கள். குற்றவாளிகளை ஆஜராகி எங்களுக்கு தண்டனை நிறைவேற்றுங்கள் என்ற ஒரே ஒரு நீதிமன்றத்தை இந்த உலகத்தில் ஹாத்தமுல் அன்பியா நபிமாருடைய கடைசி ரசூலுல்லாஹ் வந்த நேரத்தில் மட்டும் தான் நடந்தது. அந்த பெண் வந்தார். ரசூலுல்லாஹ் மேலையும் கீழையும் பார்த்து விட்டு சொன்னார்கள், வயிற்றில் உள்ளதை வளர்த்துட்டு பெத்துட்டு வாங்க மாண்டாம். உலகத்தில் அப்படி கிடைச்சா சான்ஸ் மறுபடி வரவே மாட்டாங்க. எஸ்கேப். அந்த பெண்ணுக்கு விபச்சாரம் செஞ்சு நாலு நாள்ல வேணுமெண்டா வேர்வை வடியலாம், ஒரு கில்ட்டி ஃபீலிங் இருக்கலாம், பதட்டம் இருக்கலாம். புள்ளைய பெத்தா பத்து மாசம் தப்பு செஞ்ச எங்களுக்கு பத்து மாசம் தௌபா வராது. அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் சுப்ஹானல்லாஹ். அந்த பெண் வருகிறாள் கை குழந்தையோட. பத்து மாசத்துக்கு பிறகு வர்ற டைம்ல கை குழந்தையோட வந்தா அந்த பெண்ணுக்கு அன்றைக்கு எப்படி உணர்வோம்? யார சொல்லலாம், ஜுஹைனா குலத்து பெண் வந்திருக்கு, ஹத்தை நிறைவேற்றுங்கள் யார சொல்லலாம். பெருமானார் பார்த்தார்கள், இல்லைம்மா, அந்த பிள்ளைக்கு பால் குடி மறக்க வச்சுட்டு வாமான்றாங்க. பால் குடி மறப்பது என்பது ரெண்டு வருஷம் மூணு வருஷமான அவங்க புடிச்சிட்டு வாங்கன்னுவாங்க. புள்ளையோட செல்லத்துல அவங்க மறந்துடுவாங்க. புள்ளையுடைய கண்ணை பார்த்தே அந்த உம்மா பால் கொடுக்கணும், அழகா உடுப்பாட்டணும், பசந்த வைக்கணும். ஒரு நாள் ரசூலுல்லாவுடைய சபைக்கு அந்த பெண் வர்றா. என்னை திரும்ப அனுப்பக்கூடாது ரசூலுல்லா என்பதற்காக வேண்டி வர்றா. அந்த சின்ன மதல கையில ஒரு ரொட்டி துண்டு, அந்த ரொட்டி துண்டை சப்பி சப்பி வருகிறது. அந்த ஹதீஸ் அப்படியே வீடியோ பண்ற மாதிரி நமக்கு அந்த ஹதீஸ் அறிவிக்கப்படுகிறது. ஏண்டா சாப்பிடுறார் என்பதை காட்டணும், என் தேவை இல்லை யார சொல்லலான்னு காட்டணும். ஒரு தாய்க்கு பிள்ளைட்டிருந்து பிரிகிறது என்பது எவ்வளவு கஷ்டம் என்று தகப்பனாகிய நான் புரிந்திருக்கிறேன் என்றார். தகப்பன்மார்கள் நீங்க புரிந்திருந்தீங்க என்றார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஜெசி மதீனாவுடைய நகரத்தில் ஏற்பட்ட ஆச்சரியமான வரலாறை நான் சொல்கிறேன். மூன்று ஆண்டுகளாக இருக்கும் அன்னளவாக அந்த பிள்ளையை நடப்பிச்சு கூட்டி வருகிறார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய சபைக்கு வந்து சொல்றார்கள், யா ரசூலல்லாஹ், நான் ஜுஹைனா குலத்து பெண், ஹத்தை நிறைவேற்றுங்கள், என் ரப்பை சந்திக்கணும், நான் சுத்தமாக சந்திக்கணும், அருவருப்போட சந்திக்க கூடாது, நான் தப்பு பண்ணிவிட்டேன். ஈமான் தாரி தற்செயலாக தப்பு பண்ண வாய்ப்பு இருக்கிறது, ஈமான் தாரி சருகி கீழே உழுந்து விபச்சாரம் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை பெருமாள் அந்த பெண்ணை குளித்தோண்டு சொன்னார்கள். பெண்ணை இறக்கினார்கள். அந்த பிள்ளை ஒரு அன்சாரி தோழர் கையிலே கொடுத்தார்கள். ஒரு தாய் தன் பிள்ளை கைமாறுகிற நேரம், செல்ல பிள்ளை ரொட்டியை சப்பிக் கொண்டு வருகிற சின்ன பிள்ளை, தன்னோடு இருந்து உம்மி உம்மி என்று சொல்கிற பிள்ளை கைமாற்றப்படுகிற நேரம், அந்த தாய்க்கு நான் செய்த தப்பு, என் ரப்பு என்னை மன்னிக்கணும் என்ற தௌபா அங்கே நிறைவேற்றப்படுகிறது. கல்லால் எறிகிறார்கள். குழியிலே வைக்கப்பட்ட அந்த பெண்ணுடைய முகம் காயப்பட்ட அந்த பெண் மரணிக்கிறார். ஜனாசா முன்னாடி வைக்கப்படுகிறது. உமர் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ் தொழுவிக்க ஆரம்பிக்கிறார்கள். ரசூலுல்லாஹ்வை பிடிக்கிறார் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. யா ரசூலல்லாஹ், ஒரு ஜானி, ஒரு விபச்சாரிக்கு தொழுவிக்கிறீர்களா? யா உமர், உமர் யாரு தெரியுமா? தஹலல் ஜன்னாண்டான், சொர்க்கவாசி சொர்க்கத்துக்கு நுழைஞ்சிட்டாங்க. மதீனாவில் இந்த ஈமான் பாரம் நிறுத்த, அதாவது ஈமானை போட்டு அல்லாஹ் நிற்பான். என்னுடைய ஈமான் எவ்வளவு பாரம் என்று தெரியாது, உங்களுடைய ஈமான் எப்படி என்று தெரியாது. மதீனத்து தோழர்களுடைய ஈமான் எப்படி அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், அது கணக்கும் அவ்வளவு பிரம்மாண்டமான ஈமான். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இந்த ஈமானின் அளவு பாரம் மதீனாவை மதீனாவில் எழுபது பேருக்கு பிரிச்சு கொடுக்கலாம். உங்கள்ட்ட எவ்வளவு அரிசி இருக்குது ஊருக்கே பிரிச்சு கொடுக்கலாம்னு சொல்ற அளவுக்கு அவ்வளவு பிரம்மாண்டமான ஈமான். அந்த ஈமான் தாரியுடைய சூழலை இஸ்லாம் சொல்லுது. நன்றா.